Kalviyakam நண்பர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்க இந்த வீடியோவில எதை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், இந்த உயர்தர பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களுக்கு பொது சாதாரண தர பரீட்சை என்பது வந்து மிக முக்கியமானது ஒன்றாக வந்து இருக்குது. அப்ப இந்த பரீட்சையில 30 புள்ளிகளை விட குறைவாக எடுக்கிற மாணவர்களும் அதிகமாக இருக்கிறாங்க. அப்ப இந்த பரீட்சையை நாங்க சரியான வகையில எதிர்கொள்ள வேணும் என்றதன் அடிப்படையில நான் இந்த வீடியோ வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ மட்டுமில்ல, தொடர்ச்சியாக வந்து பல வீடியோக்கள் உயர்தர பரீட்சையினை மையமாக கொண்டு நான் பதிவிட இருக்கிறேன். எனவே மாணவர்கள் அனைவரும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக வருகின்ற வீடியோக்களை பார்த்து உங்களுடைய பரீட்சைக்கு நீங்க தயாராகி கொள்ளுங்க. இப்ப இந்த வீடியோவில நான் இருக்கிற அலகுகள்ல மிக முக்கியமானது இந்த விளையாட்டு நிகழ்வு சார்ந்த அலகுகள். இப்ப இந்த விளையாட்டு நிகழ்வுகள் சார்ந்த அலகுகள் தொடர்ச்சியாக உங்களுடைய பரீட்சைகள்ல கேட்டுக்கொண்டு வராங்க. 2019 தொடக்கம் 2023ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை தொடர்ச்சியாக இந்த விளையாட்டு நிகழ்வுகள் கேட்கிறாங்க. 2024ஆம் ஆண்டும் கேட்கப்படும், 2025ம் கேட்கப்படும், 2026ஆம் ஆண்டு எழுதுகிற பிள்ளைகளுக்கும் கேட்கப்படும். ஆகவே தொடர்ச்சியாக இந்த விளையாட்டு நிகழ்வுகள் உங்களிடம் கேட்கப்படும். சோ நாங்க இதுக்கு எப்படி நாங்க தயாராக வேணும்ன்றதை வந்து நான் உங்களுக்கு முன்னுக்கு சொல்றேன். சரி, இந்த விளையாட்டு நிகழ்வுகள் நிறைய இருக்குது சார், நாங்க இதுக்கு எல்லாத்தையும் படிக்க வேணுமா என்ற ஒரு டவுட் ஒன்று உங்களுக்குள்ள இருக்கும். நீங்க எல்லாத்தையும் படிச்சு குழம்ப வேண்டிய தேவைப்பாடுகள் இல்லை. மிக முக்கியமாக ஒரு 5 விளையாட்டு நிகழ்வுகள் இருக்குது. முதலாவது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கால்பந்தாட்ட விளையாட்டு, அடுத்தது கிரிக்கெட், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆசியான் ஒலிம்பிக் போட்டி, அடுத்தது ஒலிம்பிக் போட்டிகள். இப்படியான இந்த 5 விடயங்களையும் நீங்க முழுமையாக படித்தாலே உங்களுடைய பரீட்சைகளை நீங்க செய்து கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். இது இந்த 5 அலகுகளையும் இருந்துதான் விளையாட்டு நிகழ்வுகள் தொடர்ச்சியாக கேட்கப்படுகிறது. இதுலேயும் குறிப்பாக அந்த கிரிக்கெட்டுகள், அந்த ICC உலக டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வந்து தொடர்ச்சியான வகையில வினாக்களாக கேட்கப்பட்டு கொண்டு வார சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது. ஆகவே மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இப்படியான நிகழ்வுகளை நீங்க என்ன செய்யணும் என்றால் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நான் இதுல சில நிகழ்வுகள் 2024ஆம் ஆண்டு காலப்பகுதி நடந்த மிக முக்கியத்துவம் வாய்ந்த விளையாட்டு நிகழ்வுகளையும் பத்தி நான் பின்னுக்கு கதைக்க போறேன். எனவே வீடியோவை முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணிட வேணாம். அப்பதான் நான் சொல்ற விடயங்கள் உங்களுக்கு முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்ப இதுல பாருங்க, 2019ஆம் ஆண்டுல 9வது வினா இந்த விளையாட்டு நிகழ்வுகள் சார்ந்து கேட்டிருக்கிறாங்க. பாருங்க, 2022 சீனாவில் கான்ஷான் நகரில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டு விழாவின் விளையாட்டு நிகழ்ச்சி நிரலில் பின்வரும் எந்த விளையாட்டு மீள அறிமுகம் செய்ததென ஆசிய ஒலிம்பிக் சபை தீர்மானித்துள்ளது என இங்க கேட்கப்பட்டிருக்குது. அப்ப எங்களுக்கு தெரியும் இதற்கான சரியான முறை கிரிக்கெட் என்றது இல்லையா? இவங்க கிரிக்கெட்டை தான் வந்து இவங்க அறிமுகப்படுத்தின ஒரு விளையாட்டாக வந்து இருக்குது. பாருங்க, எவ்வளவு இலகுவான முறைகள்ல உங்கள்ட்ட வினாக்கள் கேட்டிருக்காங்கன்றது. இந்த ஆசிய ஒலிம்பிக் சபைகள், அடுத்தது ஆசிய ஒலிம்பிக் போட்டிகள் தொடர்பாக நீங்க கட்டாயம் என்ன செஞ்சிருக்க வேணும், தெரிஞ்சு படிச்சு வச்சிருக்க வேணும். அப்பதான் உங்களுடைய எக்ஸாம் வந்து இலகுவான முறைகள்ல செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து 2022ஆம் ஆண்டு கேட்டிருக்கிறாங்க. நீங்க 2025ஆம் ஆண்டு எழுதுறாக்கள் 2024ஆம் ஆண்டு 25ஆம் ஆண்டு நடந்த உலக நிகழ்வுகள், இந்த விளையாட்டு நிகழ்வுகளை பற்றி நீங்க தெரிஞ்சு வச்சிருக்க வேணும்.
அடுத்தது பாருங்க, 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியில ஐந்தாவது வினாக்களாக கேட்டிருக்கிறாங்க. 2019 டிசம்பர் மாதத்தில் இலங்கையினால் தாய்லாந்தில் சுவீகரித்துக் கொள்ளப்பட்ட 19இன் கீழ் விளையாட்டு வெற்றி கிண்ணம் யாது என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு தெரியும் 2019ஆம் ஆண்டு இந்த தாய்லாந்துல வந்து ஒரு விளையாட்டு போட்டி ஒன்று நடந்தது. அந்த விளையாட்டு போட்டி தான் வந்து ஆசிய உதைப்பந்தாட்ட அமைப்பு கிண்ணம் என்ற ஒன்று வந்து நடைபெற்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் இந்த கால்பந்தாட்ட போட்டியில அதிகளவான வகையில வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய வெற்றி கிண்ணங்களை வந்து பெற்றுக்கொண்டதை வந்து நாங்க இங்க என்ன செய்யலாம் என்றால் கூடுதலாக அவதானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்ப பிள்ளைகள் உங்கள்கிட்ட வினாக்கள் மிக இலகுவான முறைகள்ல கேட்கப்படுகிறது என்றதை வந்து நீங்க வடிவ ஞாபகம் வச்சுக்கொள்ள வேணும். சரிதானே? அப்ப இதை நீங்க சரியான வகையில படிக்கின்ற போது சரியான வகையில படிச்சுக்கொள்ள வேணும். சாரி, அஞ்சாவதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் ஆசிய ரக்பி முதலாம் பிரிவு கிண்ணமே, ஆசிய உதைப்பந்தாட்ட கிண்ணம் இல்ல, ஆசிய ரக்பி முதலாம் பிரிவு கிண்ணம் என்றுதான் வந்து இங்க வந்து இவங்க சுவீகரிச்சு கொண்ட ஒரு தன்மைகளை வந்து நாங்க என்ன செய்யலாம் என்றால் கூடுதலாக அவதானித்துக் கொள்ளக்கூடியதாக வந்து இருக்குது. அடுத்தது 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியில கேட்டிருக்கிறாங்க பாருங்க. பின்வருவனவற்றுள் 2021 ஜூன் மாதத்தில் நடைபெற்ற 2019 2021 ICC உலக டெஸ்ட் கிரிக்கெட் வெற்றி கிண்ணத்துக்கான இறுதிப் போட்டியில் வெற்றி கிட்டிய இரண்டு நாடுகளும் அவை என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, இவங்க கேட்டு வர கேள்விகளை நீங்க வடிவா நுணுக்கமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளா நீங்களும் படிச்சுக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப இவங்க முன்னுக்கு கேட்டிருக்கிறாங்க பாருங்க, ஆசிய விளையாட்டு போட்டியை கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது ரக்பி விளையாட்டு இல்லையா, ஆசிய ரக்பி விளையாட்டு பத்தி கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது மூன்றாவது ICC உலக டெஸ்ட் கிரிக்கெட்டை பத்தி கேட்டிருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய கேள்விகள் மிக இலகுவான முறைகள்லாம் வந்திருக்குது. அப்ப நீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களை என்ன செய்ய வேணும், தயார்படுத்திக் கொள்ள வேணும். பாருங்க, அப்ப இதுக்குரிய சரியான விடை நியூசிலாந்து மற்றும் இந்தியா. அடுத்தது பிள்ளைகள், இந்த PDF வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு ஏழு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறேன். அந்த குரூப்ல வந்து நான் எல்லா PDF நான் ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோவை பார்த்து அந்த பிடிஎஃப்களை குறிச்சு வச்சு நீங்க தொடர்ச்சியா படிச்சீங்கன்றால் ஜென்ரல் நாலேஜும் உங்களுக்கு சரியான வகையில புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? மிக இலவசமான முறைகள் தான் நான் கொண்டு போறதுக்கு இருக்கிறேன். அப்ப என்னோட சேர்ந்து நீங்க படிச்சீங்கன்றால் பொது அறிவில மிகச்சிறந்த ஒரு புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது பிள்ளைகள், நீங்க பல்கலைக்கழகத்துக்கு என்னன்னு சொல்றது, கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுவீங்க. அந்த கோர்ஸுக்கும் ஜென்ரல் நாலேஜ் தான் கேட்பாங்க. ஸோ அதுக்கும் நீங்க உங்களை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மையும் இதுல வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிதானே? ஓகே. பாருங்க, 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு வினா வந்து கேட்டிருக்கிறாங்க. ஏழாவது வினா, இலங்கையின் வலது குறைந்த ஒரு விளையாட்டு வீரராகிய தினேஷ் பிரியந்த ஹேரத் 2021 ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற்ற பிரதான சர்வதேச விளையாட்டு போட்டியொன்றில் F46 பிரிவின் ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் நிகழ்ச்சியில் புதிய உலக சாதனையினை படைத்து தங்கம் பதங்கம் வென்றார். அவ்விளையாட்டு போட்டி எது என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் பாஃபன் அமெரிக்க விளையாட்டு இல்லையா? பாஃபன் அமெரிக்க விளையாட்டு போட்டி. அப்ப எங்களுக்கு பாருங்க, இவங்க எப்படி கேள்விகளை கேட்டுக்கொண்டு வாராங்கன்றத நீங்க நல்ல வடிவா கிளியரா பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். சரிதானே? இப்ப இதுல ஒவ்வொரு அந்த காலங்கள்ல கேட்கப்பட்டதுல வந்து பாருங்க பிள்ளைகள், இந்த காலப்பகுதி டிசம்பர் காலம் எடுத்திருக்கிறாங்க. சரிதானே? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த காலப்பகுதி ஜூன் மாதம் கேட்டிருக்கிறாங்க. சரிதானே? இந்த காலப்பகுதி வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஆகஸ்ட் மாதம் கேட்டிருக்கிறாங்க. அப்ப இவங்க கேட்கிற காலங்களும் நீங்க வடிவா பார்க்க வேணும். அடுத்தது இதுல பாருங்க, அக்டோபர் மாதம் கேட்டிருக்கிறாங்க. சரிதானே பிள்ளைகள்? இதெல்லாம் ஒரு மெத்தட், ஒரு ஐடியா, நம்ம படிச்சு புள்ளிகளை பெறுவதற்குரிய ஒரு ஐடியா. சரிதானே? அப்ப இவங்க ஒவ்வொரு அந்த மாதங்கள் ரீதியாக கேட்கிற சந்தர்ப்பங்களை நீங்க சரியான வகையில நோட் பண்ணி வச்சு படிச்சீங்கன்னு சொன்னால் உங்களால சரியான புள்ளிகளை வந்து பெற்றெடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப இந்த காலப்பகுதி டிசம்பர் காலப்பகுதியில கேட்டிருக்காங்க, இது வந்து ஜூன் மாதம் கேட்டிருக்காங்க, இது வந்து ஆகஸ்ட் மாதம் கேட்டிருக்கிறாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதம் கேட்டிருக்கிறாங்க. பாருங்க, அதே மாதிரி தான் உங்களோட வினாக்கள் அமைந்திருக்குது. அப்ப 2023 அக்டோபர் மாதத்தில் நடைபெற்ற 19வது ஆசியன் விளையாட்டு போட்டியில், தொடர்ச்சியாக ஆசியன் விளையாட்டு போட்டி தான் கேட்பாங்க. விளையாட்டு போட்டியில் இலங்கை விளையாட்டு வீராங்கனையாகிய தரிசி தில்சரா கருணாரத்ன தங்கப்பதக்கத்தினை வென்ற விளையாட்டு நிகழ்ச்சி. சரிதானே? இவர் வந்து பாத்தீங்கன்னா 800 மீட்டர் ஓடித்தான் இந்த தங்கப்பதக்கத்தினை வென்றெடுத்தவராக வந்து காணப்படுகிறார். சரிதானே? அப்ப வினாக்கள் உங்களுக்கு எப்படி கேட்கப்படுறதுன்றதை நான் உங்களுக்கு வடிவா கிளியர் பண்ணியிருக்கிறேன். சரிதானே? அப்ப இதன் அடிப்படையில நீங்க படிச்சு கொண்டீங்கன்றால் உங்களுக்கு அதுக்குரிய என்னன்னு சொல்ற புள்ளிகளை வந்து மிக இலகுவான முறைகள்ல உங்களால பெற்றெடுக்கக்கூடியதாக வந்து இருக்கும். மிக மிக இலகுவான முறைகள்ல தான் உங்களுக்கு வினாக்கள் கேட்கப்படும் என்றதை வந்து பிள்ளைகள் நீங்க எப்பயுமே மறந்துடாதீங்க. சரிதானே? அப்ப இதன் அடிப்படையில நீங்க விளையாட்டு நிகழ்வுகள் தொடர்பாக நீங்க கட்டாயம் படிச்சு கொள்ள வேணும். சரிதானே? விளையாட்டு நிகழ்வுகள் உங்கள்கிட்ட ஒரு வினாக்களாக உங்கள்கிட்ட கேட்கப்படும் என்றதை வடிவா ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. சரிதானே? ஓகே. அப்ப இதன் அடிப்படையில நான் உங்களுக்கு ஒரு சில வினா பகுதிகள் உங்களுக்கு நான் வச்சிருக்கிறேன், அதையும் உங்களுக்கு நான் இதுல தெளிவுபடுத்தி விடுறேன். சரிதானே? 2024ஆம் ஆண்டு எழுதுகிற பிள்ளைகளுக்கு ஒரு உதவியாக இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன் பெரும்பாலும். ஓகே, 2024ஆம் ஆண்டு நடந்த நிகழ்வுகள் தான் இது. பாருங்க, முதலாவது ஆசிய விளையாட்டு நிகழ்ச்சிக்கான இலங்கை T20 குழாத்தினால் விஜயகாந்த் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இத்தகைய விளையாட்டானது சீனாவில் குவாங்ஷி நகரில் வந்து நடைபெற்றது. இதை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சரிதானே?
ரெண்டாவது, ஓமானில் உள்ள சாலாலாவில் நடத்தப்பெற்ற, அதாவது வந்து நடத்தப்பெற்ற 2023ஆம் ஆண்டுக்கான ஆண்கள் ஜூனியர் ஆசிய பகாப்பயன் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்திய ஜூனியர் ஆண்கள் ஹாக்கி அணி சாம்பியன் ஆனது. இதெல்லாம் மிக முக்கியமானது ஒன்று. 9வது குளிர்கால ஆசிய விளையாட்டுப் போட்டி அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி 7ஆம் நாள் முதல் 15ஆம் நாள் வரை சீனாவில் ஹர்பின் நகரில் வந்து நடைபெற இருக்குது. அடுத்து ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா மாநிலத்தில் 2026ஆம் ஆண்டு பொதுநலவாய போட்டிகள் நடத்துவதை ரத்து செய்தனை அடுத்து அப்போட்டிகளை நடத்துவதில் சந்தேகங்கள் இடம்பெறுகிறது. அப்ப 2026ஆம் ஆண்டு பொதுநலவாய விளையாட்டு போட்டி வந்து நடத்திருந்தது, அது வந்து ஒரு சந்தேகத்தின் பேர்ல வந்து இப்ப போய்கொண்டிருக்குது. இந்த ஆண்டு அதாவது T20 உலகக்கோப்பை 2024 ஜூன் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் 29ஆம் தேதி அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் இது நடைபெற்றிருந்தது. அடுத்து ICC T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் விளையாட்டில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருப்பதை நாங்கள் வந்து பார்த்துக் கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்து 2024ஆம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டி பாரிஸ் நகரில வந்து நடைபெற்ற தன்மைகளை வந்து நாங்கள் இங்க பார்த்துக் கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். சரிதானே? அப்ப இது நான் உங்களுக்கு சாம்பிளாக வச்சிருக்கின்ற சில வினா பகுதிகளாக இருக்குது. அப்ப நீங்க இதன் அடிப்படையில உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. சரிதானே பிள்ளைகள்? ஓகே. அப்ப நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை வடிவா நோட் பண்ணி படிச்சீங்கன்றால் விளையாட்டு நிகழ்வுகள்ல உங்களுக்கு ஒரு புள்ளிகளை வந்து பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரிதானே? இன்னும் ஒரு பொது அறிவு விஷயத்துல வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.